வந்துட்டீங்களா? ஏங்க நான் ஷாப்பிங் போகணும், எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்றீங்களா?
டேய் முன்னாடியே சொல்ல வேண்டியதானம்மா. இரு போ போட்டுடுறேன். அமுச்சுட்டேன், செக் பண்ணி பாரு.
வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்க எனக்கு தெரியும். உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு நீ ஓவரா ஆடாத என்ன.
தெரியும்டி குந்தாணி, நீ இப்படியெல்லாம் பேசுவீன்னு. அதனால தான் உனக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு அமுச்சு விட்ருக்கேன், செக் பண்ணி பாரு.
இந்த சாராயத்துக்குள்ள அந்த பூச்சியை போட்டதும் அந்த பூச்சியே செத்து போச்சு.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை குடிச்சா வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் செத்து போயிடும்னு தெரியுது.
தங்கம், தூக்கமே வர மாட்டேங்குது தங்கம்.
ஆமா, யார் இந்த அனிதா அடிக்கடி உனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா?
இது ரசம் யாருமா உன்னை வைக்க சொல்றது?
யோ, நீ சம்பாதிக்கிற சம்பாதிக்கிறதுக்கு நம்ம டெய்லி கறி சோறு சாப்பிடலாம்.
அப்ப வைக்க வேண்டியதானே?
நீ தான் சம்பாதிக்கிறத பத்தி குடிச்சிட்டே வந்துடுற. மிச்ச மீதியை வச்சு நான் ரசம் தான் வைக்க முடியும். நீ மட்டும் குடிய விட்டு பாரு, நான் டெய்லி உனக்கு மட்டனும் சிக்கனுமா ஆக்கி போடுறேன்.
இதை பத்தி நான் யோசிக்கிறேன். இதை பத்தி நான் இல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே யோசிக்கணும். யோசிக்கக்கூடிய விஷயம் தான் இது.
ஏங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த பயங்கரமான பேய் படம் எதுங்க?
நம்ம கல்யாண படம் தான்.
இப்படி போய் இப்படி திரும்பினாதான் எங்க அத்தை வீடுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறியா? ஏண்டி அவங்க வீட்டுக்கெல்லாம் போறதுக்கு நம்மளுக்கு வழி தெரியாது, அதுக்கு தான் அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொன்ன. கேட்டியா நீ?
அவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க? நம்ம வீட்டுக்கு கடனை அவங்க வராங்க. நம்ம தான் அவங்க வீட்டுக்கு போகணும். உங்க தம்பிக்கு பொண்ணு வேணுமா வேணாமா?
அந்த நாய்க்கு பொண்ணு தேடி அலைஞ்சு நான் செத்துருவோம் போல் இருக்கு. இப்ப அந்த நாய் கல்யாணம் பண்ணி என்ன மயிரியா புடுங்க போது கல்யாணமே வேணாம். பொண்ணு பொண்ணு பார்க்க வேணாம், ஒண்ணும் பார்க்க வேணாம், வாடி போவோம்.
என்னங்க என்னங்க இம்மா தூரம் வந்துட்டோம், பாத்துட்டு போயிருவோமே.
இம்மா தூரம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் எம்மா தூரம் தான் போறது. பொண்ணு மட்டும் அவன் தரல, உனக்கு தாண்டி ஃபர்ஸ்ட் வேட்டு.
ஏம்ல ரெண்டு பேரும் சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஏங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அவங்க பொண்டாட்டிக்கு தீபாவளிக்கு பட்டு புடவை, அஞ்சு பவுன்ல நெக்லஸ், விதவிதமா பட்டாசுலாம் வாங்கி கொடுத்துருக்காருங்க.
நீங்களும் தான் இருக்கீங்களே, எங்க அக்காவுக்கு ஏதாவது
ஏய் கம்முன்னு இருப்பல, அவங்க வசதியானவங்க, அவங்க ஏதோ வாங்குவாங்க. நம்ம அப்படியா? என் புருஷன் சம்பாரிச்சாதான் நம்ம மூணு வேளை நிம்மதியா சாப்பிட முடியும். நீங்க போங்க.
அண்ணா, நான் அழகா இருக்கேனா?
அதையா ஏன்ட்ட கேக்குற? உன் பாய் ஃப்ரெண்ட்ட போய் கேளு.
எனக்கு தான் பாய் ஃப்ரெண்டே இல்லையே.
இதுல இருந்தே தெரியலையா நீ எவ்வளவு அழகா இருக்கன்னு?
என்ன உணர வாயில கைய வச்சுட்டு வர?
என் பொண்டாட்டி வாய்க்கு ருசியா சமைப்பான்னு இன்னைக்கு தான்டா தெரியும்.
எப்படியா கண்டுபிடிச்ச?
அவங்க அப்பா வந்திருக்காருன்னு சமைச்சு வச்சிருக்கா.
ஓ, அப்படி போதா கதை? வரா பாரு, கோணையா காய்ச்ச கோவக்கா.
யாரடி கோவக்கா?
சாரிடி, கொத்த வராங்க.
யோ, இவ என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, நீ கொஞ்சம் கூட கேட்காம உட்கார்ந்திருக்க.
அவன் கேட்டுட்டு தானடி உட்கார்ந்திருக்கான். இதான் பட்டத்திலேயே படுறது.
புடி
போடின்னு சொல்லிட்டு இவ போற பாத்தியா?
மாமா, பசங்களுக்கு தீபாவளிக்கு போய் வெடி வாங்கிட்டு வாங்க.
வெடி வெடிக்கிறது பதிலா செடி வைக்கலாம், மழையாவது பெய்யும்.
வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருது. மத்த முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் என்ன புடிங்கிட்டு இருந்தியா? அப்பெல்லாம் செடி வைக்கிறது.
சுடிதார் தைக்க எவ்வளோ?
ஒரு சுடிதார் தைக்கிறதுக்கு முந்நூறுவாமா. தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும், கொடுத்துட்டு போறியா?
முந்நூறுவாயா? யோ, சுடிதாரே நூறுரூவா தான், நீ முந்நூறுவா சொல்ற. நான் போய் ஊசி வச்சே தச்சுக்கிறேன்.
ஏண்டி, நீ சுடிதார் எவ்வளோக்கு வாங்கியிருந்தா எனக்கு என்ன? நான் தைக்கிற கூலி தான் நான் சொல்ல முடியும். ஊசியை வச்சு தைக்க போறலாம், தச்சுட்டு கடை போய்.